தகுதியுள்ள அநேகர் இருக்கும்போது ஆண்டவர் எஸ்தர் அவளை தெரிந்து கொண்டார். எஸ்தர் யார்? அவளுடைய பேக்ரவுண்ட் என்ன? அனாதை, தாய் தகப்பனற்றவள், ஆண்டவருக்கு ஆதரவற்றவள், அதான் அர்த்தம். ஆண்டவருக்கு மகிமை. ஆர்ஃபன், அவள் திக்கற்றவள், அவளை விசாரிப்பதற்கு ஆள் இல்லை. ஆனாலும் ராணியாகக்கூடிய வாய்ப்பை அவளுக்கு ஆண்டவர் தந்ததை வாசிக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆக நாம உயர்த்தப்படுவதற்கு, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு எந்த தகுதியுமே நம்மிடம் இல்லாவிட்டாலும் தேவ கிருபை உங்களுக்கு இருக்குமானால் அது உங்களை உச்சத்தில் கொண்டு போய்விடும், அது உங்களை மேன்மைப்படுத்திவிடும், அது உங்களை உயர்த்திவிடும், அது உங்களை ஆசீர்வதித்துவிடும். தாய் இல்லாட்டாலும் தகப்பன் இல்லாவிட்டாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கிறதா? தேவன் உங்களுக்கு வைத்த தயவு உங்களுக்கு இருக்கிறதா என்பதை சிந்திக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அன்பான சகோதர சகோதரிகளே, நான் தகுதியற்றவன் என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு இருக்குமானால் அவர் உங்களை தகுதிப்படுத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.